வணக்கம், நான் ஆரூரன். ஒரு இனிமையான மாலை பொழுதில் Trincomalee Nilaveli கடற்கரையிலிருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. எதிர்பாராத ஒரு பயணம். திருகோணமலையில் எங்களோட வீட்டை நின்று நான் இன்றைக்கு வந்து நிலாவெளியில் ஒரு அலுவலாக வந்த இடத்துல நிலாவெளி பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு ஒன்றுக்கு தான் நான் அலுவலாக வந்து நான் வந்த இடத்துல அந்த வீட்டில் இருந்து ஒரு ஒரு 20-30 மீட்டர் நடந்து வந்தால் இந்த பீச் இருக்குது. நான் ஒரு சிறு வயதில் ஒரு 5ஆம் வகுப்பு படிக்க, அதாவது ஒரு 10-11 வயசில் தான், 9 அல்லது 10 வயசில் தான் நான் கடைசியாக நிலாவெளிக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு இப்போ தான் நிலாவெளி பீச்சுக்கு வந்திருக்கிறேன். உண்மையில் இது ஒரு வித்தியாசமான இடமா நான் அப்போ பார்த்த ஞாபகங்கள் எனக்கு மிக மங்கலாக தான் இருக்குது. அட் the same time இப்போ நான் இதை பார்க்கல வந்து ஒரு வித்தியாசமாக உணர்றேன். நியாயமான டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்ன்றது ஏற்கனவே வளமையாக தெரியும். ஆனால் மிக அதிகளவிலான தனிய வெளிநாட்டு பயணிகளை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு இடமா இப்போ வந்து இது இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கே பார்த்தாலும் வெள்ளைக்காரர்கள் தான் இங்கே அதிகமாக கண்ணில் படுவினம். மாலை வேளைகளில் இந்த ரோட்டு ஃபுல்லாக வெள்ளைக்காரர்கள் நடந்து கொண்டு திரிகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே அதிகளவிலான வெளிநாட்டவர்களுடைய பிரசன்னம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இப்போவும் வந்து நிறைய பேர் இந்த கடற்கரையில் வெளிநாட்டவர்கள் தான் நிற்கணும். உள்ளூர் ஆக்களை வந்து பொதுவாக காண முடியாது. உள்ளூரில் இருந்து இந்த பீச்சுக்கு வாராக்கள்னு சொல்லி இல்லை, கடைகளை நடத்துபவர்கள் மற்றும் வியாபாரிகள் தான் இங்கே அதிகமாக இருக்கணும். அதே நேரம் இதில் வந்து நிறைய போட்ஸ் நிற்குது. அநேகமாக மீன்பிடி படகுகள் தான், மீன்பிடி படகுகள் இருக்குது. அதே நேரம் ஃபன்னாக செல்லக்கூடியாக்கள், அதாவது ஃபன்னாக போட்டில் போகிறக்குரிய வசதிகளும் அங்கால இருக்குது. அதே நேரம் டைவிங், சீ டைவிங்கும் வந்து மிக அதிக அளவில் நடக்கிற கடற்கரை பகுதி தான் நிலாவெளி கடற்கரை பகுதி. இந்த கரையோரம் ஃபுல்லாகவே இந்த சுற்றுலாத்தலமாக தான் இது அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து டைவிங், அதே மாதிரி நிறைய கடல் சம்பந்தமான விளையாட்டுகள், பொழுதுபோக்குகள் நிறைய நடக்கிற ஒரு கடற்கரை பகுதியாக இந்த கடற்கரை பகுதி இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இப்போ இங்கே வந்து இருக்கிற விஷயங்களை நாங்கள் வந்து இப்போ பார்க்கலாம். தொடர்ச்சியாக பாருங்கள். இங்கே நடக்கிற பொழுதுபோக்கு அம்சங்களை நான் தொடர்ச்சியாக காட்டுறேன். நிலாவெளி பீச்சை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டு வந்து நிலாவெளி மெயின் பீச் பகுதிக்கு போகிற வீதி. இதில் நிறைய கடைகள்லாம் கூட இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, கடைகள் இருக்குது. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வெளியால் போட்டுகள் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஒரே கலர்ஃபுல்லான இடம், அதிகளவிலான டூரிஸ்ட் வந்து வர்ற ஒரு இடம். பார்த்தீங்கன்னா தெரியும், சீ ஜோன் ஹோட்டல்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று போட்டிருக்காங்க. வாங்க நேராக போய் பார்க்கலாம். இந்த இதில் வந்து ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது.
இது வந்து ஒரு உள்ளூர் வீதி தான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட மக்களாக ஹோட்டல்கள், பீச்சுகள், சாரி பீச் ரிசோர்ட்டுகள், மற்றது சிற்றுண்டி சாலைகள் எல்லாமே எல்லா வசதியுமே இந்த சின்ன ரோட்லேயே இருக்குது. அதே நேரம் மக்களின் குடியிருப்புகளும் இந்த பகுதியில் அமைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. பெஸ்ட் BBQ down. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எல்லா டூரிஸ்ட் எல்லாம் குளிச்சு போட்டு ஜாலியாக வராங்க. இங்கே ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஓ வா, ஒரு சைவ கோயில் தான், அம்மன் கோயிலாக தெரியலை. நான் இப்போ தான் ஆனால் காலத்துக்கு பிறகு வாரேன். எனக்கு நான் சின்ன வயசில் தான் வந்திருக்கேன் நிலாவளிக்கு. அதுக்கு பிறகு இப்போ தான் வரேன். என்ன இது என்ன கோயிலுன்னு எனக்கு உண்மையாக தெரியலை. ஒரே ஃபன் தான். உள்ளுக்கு ஆட்கள் ஃபன் எடுத்துக்கொண்டு இருக்காங்க, பார்த்தாலே தெரியும். இதில் ஒரு பார்க்கிங்ஸ் இருக்குது. அதே நேரம் சாப்பிட்றதுக்குரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த சின்ன கொட்டேஜுகள் அதில் பார்க்குறதுக்கு தெரியும். அலை மா கடல் ரதம், ஆஹா அருமையாக இருக்குது உண்மையில் பார்க்க. தூரத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு கப்பல் வந்து கொண்டிருக்கா இல்லை கடலுக்கு நிற்கிதா என்னன்னு தெரியலை. உண்மையில் அற்புதமாக இருக்குது இந்த இடம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குளித்து கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் அங்கே தொங்கல்ல தூரத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு பாறையிலான சின்ன சின்ன குட்டி குட்டி மலையல் மாதிரியான சில அமைப்புகள் இருக்குது. எக்கச்சக்கமான ஆட்கள் இங்கே வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாமே ஃபுல்லாகவே வந்து டூரிஸ்ட் தான். இந்த அதில் வந்து கொட்டேஜஸ் எல்லாம் இருக்குது, நிறைய கொட்டேஜஸ் இருக்குது. சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட், அதே நேரம் பீச்சில் குளிக்கிறார்கள், அதில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரியான வசதிகள். இதில் நேர தெரிகிற ரோட்டால் தான் நான் இப்போ நடந்து வந்தேன். அதே நேரம் இதில் வந்து நான் முதல் காட்டின அந்த கோயில் இருக்குது. அப்படி ஒரு மிக ரம்மியமான ஒரு சூழல் இந்த நிலாவெளி கடற்கரை. அதில் தூரத்தில் வந்து வாலிபால் விளையாடிக்கொண்டு இருக்காங்க வந்த டூரிஸ்ட்ஸ். இதில் தெரிகிற இந்த கப்பல்கள் வந்து நான் முதல்ல மீன்பிடி கப்பல்ண்டு சொல்லியிருந்தேன். நான் அப்படித்தான் பார்த்தோன்னே மீன்பிடி கப்பல்னு நினச்சிட்டேன். ஆனால் வடிவா பார்த்தா அப்புறம் தான் தெரியுது அது உள்ளுக்கு சீட் எல்லாம் இருக்குது, ஆட்கள் இருந்து போகிற சீட் எல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் கட்டணம் செலுத்தி இதில் ஆட்கள் வந்து உள்ளுக்கு கடற்பயணம் மேற்கொள்ளலாம். நெயில் மரைன் ஹிக்கடுவ இப்படின்னு சொல்லி ஒரு பேர் போட்டிருக்கு போட்டுக்கு. இது அந்த போட்டை வாடகைக்கு கொடுக்குற இடம்னு நினைக்கிறேன். சர்ஃப்லெசம்.
உண்மையில் ஒரு அருமையான கடற்கரை பகுதி. நான் சொல்லியிருந்தேன் டைவிங் சென்டர், நிறைய டைவிங் சென்டர்ஸ் இருக்குன்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. ஹிக்கடுவ டைவர்ஸ்ன்னு சொல்லி ஒரு இதுதான். Make your dream come true with us. English and German speaking instructor, low prices for training, just dives, training courses and international certification, educational materials free of charge, underwater photo shoot. இது வந்து என்னென்னு சொன்னால், இந்த நிலாவெளி கடற்கரை பகுதியில் வந்து அதிகளவிலான பவளப்பாறைகள் இருக்குது. அப்போ அந்த பவளப்பாறைகளுக்கு அடியில் வந்து நீந்துறது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். உங்களுக்கு தெரியும், அந்த பீஜன் ஐலாண்ட் கூட இங்கே தான் இருக்குது. எனக்கு தெரியலை, அநேகமாக அதில் தெரிகிறது தான் பீஜன் ஐலாண்டோ தெரியலை, நான் இங்கே இதுக்கு முதல் வந்ததில்லை. அப்போ அந்த பவளப்பாறைகளில் வந்து அதை நீந்தி போய் பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்குமென்று சொல்லினோம். மஞ்சள் களிமண், அதை விட இளஞ்சிவப்பு நிறத்திலான மீன்கள், பொன் நிறத்திலான மீன்கள்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு நீர் நிலத்தடி, அதாவது கடலுக்கு அடியிலான ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்தை வந்து இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதால் தான் இங்கே வந்து இந்த டைவிங் வந்து ஃபேமஸான ஒரு விஷயமா வந்து இருக்குது. நிலாவெளி கடற்கரை அதுக்கு ஃபேமஸான ஒரு இடம். இந்த இடம் முழுவதுமே இந்த பீஜன் ஐலாண்டு மற்றும் அதை சுற்றின அந்த டைவிங் விளையாட்டுகளுக்காகத்தான் பேர் போன ஒரு இடமா வந்து இருக்குது. இதில் நிறைய தாழ மரங்கள் இருக்குது பாருங்கள். தாழை மரம், தாழை மரத்தில் இருக்கிற அந்த பழம், தாழை மரத்துக்கு கீழே இந்த இது ஆக்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடங்கள் வந்து இங்கே இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு இந்த இடத்த பார்க்கல, இந்த கோயிலையும் பார்க்க, இந்த கோயிலோட வர ரோட்டையும் பார்க்கல வந்து கல்லடி பீச் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. என்னோட கல்லடியிலையும் இப்படி தான் சவுக்கு மரம் நிற்கும். அது நேரம் கல்லடி பீச்சின் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி ஒரு ரோட் தான் வந்து வரும். அந்த ரோட்டு ஏறுற இடத்துல இதே மாதிரி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே நிலாவளிக்குள்ளேயும் இருக்குது. இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சாக்கள் கீழே கருத்தில் பதிவிடுங்க. எனக்கு பெருசாக தெரியலை இந்த கோயிலை பற்றி. அதே நேரம் இதுதான் அந்த வர்ற வழி. இந்த ரோட்டு நேர இப்படியே இந்த கடற்கரைக்கு தான் வருது. இதில் நிறுத்தப்பட்டிருக்கிற இந்த படகுகள் வந்து சவாரிக்கான படகுகள். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்பா எத்தனை தென்னை மரங்கள் நிற்கிது. எல்லாம் உயர உயர தென்னை மரங்கள். ரியல் பார்ட்டி இப்போ தான் தொடங்கியிருக்கு. பாட்டு போட்டு ஃபன் பண்ணுறாங்க வெளிநாட்டாக்கள். சரியான உயரமான தென்னை மரங்கள்.
இதில் படகு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இந்த படகு வந்து திருத்தி கொண்டிருக்கணும். அந்த படகு திருத்தி கொண்டிருக்கிறார்களை திருத்தி கொண்டிருக்கிற அன்னையாக்கள்கிட்ட கேட்டான், கண்ணகி அம்மன் கோயில்னு சொல்லினோம். அதில் ஒரு கோயில் இருக்குது, இதில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து கட்டுமானம் நடந்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் அதுதான் பழைய கோயிலோ தெரியலை, மூல கோயில். அது பழமையான ஒரு கிணறு ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. கட்டுமான வேலைகள் புதுசாக நடந்து கொண்டிருக்குது. கட்டி முடிஞ்ச பிறகு கும்பாபிஷேகம் நடத்தி இங்கே தான் வைக்க போய் என்னன்னு நினைக்கிறேன். கண்ணகி அம்மன் அண்டைகளில் கண்டிப்பாக பழமையான கோயிலாக தான் இருக்கும். இதன் வரலாறு தெரிஞ்சால் நான் இன்னும் ஒரு காணொளி தனியாக இந்த கோயிலை பற்றியே போடுறேன். அடுத்த தரம் இங்கே வர்றதுக்கு சான்ஸ் கிடைச்சா கட்டாயம் கிடைக்கும். இனி நான் நடுக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால கட்டாயம் நான் அது சம்மந்தமான காணொளி போடுறேன். இதில் மணல் குவிச்சிருக்கு. உள்ளுக்கு செங்கல் கட்டால் கட்டப்பட்ட மூலஸ்தானம், கோயில், கருவறை எல்லாமே இருக்குது. கண்ணகி அம்மன் நிலாவெளி கடற்கரை அடியில் கண்ணகி அம்மன் கோயில் கட்டுமானம். இது பழைய கோயில் நினைக்கிறேன். கோபுரம் மாதிரி ஒரு விஷயம் பின்னுக்கு கட்டியிருக்கணும், வித்தியாசமாக இருக்கு. மூலஸ்தானத்துக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கோபுர வேலைப்பாடு நடக்குது. கண்ணகி அம்மன் சிலை வந்து மேலே வச்சிருக்கு. இதான் மூலஸ்தானம். சிவராத்திரி சிறப்பு அபிஷேக பூஜை. சிவராத்திரியா? 2024ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 8ஆம் தேதி. ஓ, கடைசியாக அப்பேக்கில் தான் பூஜை புனஸ்காரங்கள் நடந்திருக்கோ என்னன்னு தெரியலை. எழுதி போட்டிருக்கு போன சிவராத்திரி நிகழ்வின்ற விவரங்கள், உபயகாரர்கள் விவரங்கள். அதிலிருந்து பார்த்தாலே கடற்கரை தெரியும். நிறைய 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 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தான் எங்கே பார்த்தாலும். மிக ரம்மியமான ஒரு இடம். ஓகே, பொழுது சாய்ந்து விட்டது, சூரியன் மறைந்து விட்டது. காணொலியை நிறைவு செய்வோம். இன்றைக்கு நிலாவெளி கடற்கரைக்கு எதேச்சையாக வந்த ஒரு இடத்துல இவ்வளோ விஷயங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைய மக்கள் இனித்தான் வேற வழிக்கிடுவினம்னு சொல்லி நம்ம, அதாவது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளாக வந்த மக்கள் வந்து இனிமேல் தான் நிறைய இந்த பக்கம் வந்து வருவினம் என்று சொல்லப்படுது. இப்போ பார்த்தாலே தெரியும், இந்த வந்து கொண்டிருக்கு நம்முடைய அந்த ரோட்டு வழியாலிருந்து பீச்சை நோக்கி நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். ஆல்ரெடி நிறைய பேர் இங்கே வந்து குளிச்சு கொண்டிருக்கணும். சின்ன பிள்ளைகள் உட்பட சின்ன பிள்ளைகளோட குடும்பம் குடும்பமாக தான் வந்திருக்கணும் சுற்றுலா பயணிகள். நீங்களும் எங்களுடைய உறவுகள் நேரம் கிடைக்கல, சில சுற்றுலாவுக்கான வாய்ப்புகள் கிடைக்க கட்டாயம் வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. புது அனுபவமாக இருக்கும் புதுசாக வாராக்களுக்கு. வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.